அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் 25-5-2025 ஞாயிற்றுக்கிழமை, தமிழ் விசுவாவசு வருடம் வைகாசி மாதம் 11ஆம் தேதி. இன்றைய நட்சத்திரம் அசுவனி நட்சத்திரம், காலை 9:22 வரை, பிறகு பரணி நட்சத்திரம். பட்சம் தேய்பிறை. திரையோதசி திதி பகல் 2:02 வரை, பிறகு சதுர்த்தசி திதி. இன்று மாத சிவராத்திரி, சித்தியோகம், சமநோக்கு நாள். நல்ல நேரம் காலை 6 மணி முதல் 7:30 வரை, மாலை 3 மணி முதல் 4:30 வரை. ராகு காலம் மாலை 4:30 முதல் 6 மணி வரை. யமகண்டம் பகல் 12 மணி முதல் 1:30 வரை. குளிகை பகல் 3 மணி முதல் 4:30 வரை. இன்றைய கிரக அமைப்பு: ரிஷபத்தில் சூரியன் புதன், மிதுனத்தில் குரு, கடகத்தில் செவ்வாய், சிம்மத்தில் கேது, கும்பத்தில் சனி ராகு, மீனத்தில் சுக்கிரன், மேசத்தில் சந்திரன். இன்றைய ராசி பொது பலன். மேசராசி அன்பர்களே, இன்றைய மேசராசி பொது பலன். செயல்பாடுகளில் சற்று கவனம் வேண்டும். பேச்சுக்களில் பொறுமையை கையாளவும். விருப்பமான சில பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். பொருளாதாரத்தில் நெருக்கடிகள் உண்டாகும். இழுபறியான சில வரவு கிடைக்கும். வியாபாரம் சார்ந்த முடிவுகளை எடுப்பீர்கள். உத்தியோகத்தில் மாற்றம் ஏற்படும். சாதனை வெளிப்படும் நாள். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 5. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். ரிஷபராசி அன்பர்களே, இன்றைய ரிஷபராசி பொது பலன். ஆரோக்கியத்தில் சிறு சிறு உபாதைகள் தோன்றி மறையும். பழைய கடன் பிரச்சனைகள் குறையும். சக ஊழியர்களிடத்தில் விவாதங்களை தவிர்க்கவும். பூர்வீக சொத்துக்களால் அலைச்சல் ஏற்படும். ஜாமீன் செயல்களை தவிர்க்கவும். புதிய முதலீடுகளில் சிந்தித்து செயல்படவும். அனுபவம் மேம்படும் நாள். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 6. அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். மிதுன ராசி அன்பர்களே, இன்றைய மிதுன ராசி பொது பலன். எதிர்பார்த்த சில காரியங்கள் கைகூடும். பெற்றோர்கள் ஆதரவாக இருப்பார்கள். வெளிவட்டத்தில் மதிப்பு உயரும். விலையுயர்ந்த பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். கமிஷன் தொடர்பான பணிகளில் ஆதாயம் ஏற்படும். உத்தியோகத்தில் பொறுப்புகள் உயரும். உடல் ஆரோக்கியம் சார்ந்த பிரச்சனைகள் குறையும். மனதளவில் புதிய நம்பிக்கை பிறக்கும். அவதிகள் மறையும் நாள். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 3. அதிர்ஷ்ட நிறம் இள மஞ்சள் நிறம். கடகராசி அன்பர்களே, இன்றைய கடகராசி பொது பலன்.
சமூக நிகழ்வுகளால் புதிய கண்ணோட்டம் பிறக்கும். அரசு சார்ந்த விஷயங்களில் புரிதல் உண்டாகும். எதிர்பார்த்த சில உதவிகள் சாதகமாகும். உடல் ஆரோக்கியம் சார்ந்த செயல்களில் ஈடுபாடு ஏற்படும். சக ஊழியர்களின் ஒத்துழைப்பால் தடைப்பட்ட பணிகளை செய்து முடிப்பீர்கள். வியாபாரத்தில் சில மாற்றங்கள் பிறக்கும். முயற்சி மேம்படும் நாள். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 6. அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். சிம்ம ராசி அன்பர்களே, இன்றைய சிம்ம ராசி பொது பலன். உறவுகள் வழியே ஒத்துழைப்பு கிடைக்கும். சிந்தனைகளில் இருந்து வந்த குழப்பங்கள் விலகும். உயர் அதிகாரிகளின் அறிமுகம் ஏற்படும். புதிய துறை சார்ந்த தேடல்கள் உண்டாகும். மனதளவில் புத்துணர்ச்சி பிறக்கும். போட்டிகளில் விவேகம் வேண்டும். ஆன்மீக பணிகளில் தெளிவு ஏற்படும். கவலை விலகும் நாள். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 8. அதிர்ஷ்ட நிறம் பழுப்பு நிறம். கன்னிராசி அன்பர்களே, இன்றைய கன்னிராசி பொது பலன். ரகசியமான செயல்பாடுகளால் ஆதாயம் ஏற்படும். உலகியல் நடவடிக்கைகள் மூலம் மனதில் மாற்றம் பிறக்கும். எதிர்பாராத பயணங்களால் புதிய அனுபவம் உண்டாகும். வெளி வட்டாரத்தில் விவாதங்களை குறைத்து கொள்ளவும். நீண்ட நேரம் கண் விழிப்பதை தவிர்க்கவும். உயர் அதிகாரிகளிடம் சூழ்நிலைகளை அறிந்து கருத்துக்களை வெளியிடவும். அலைச்சல் நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை வடமேற்கு. அதிர்ஷ்ட எண் 4. அதிர்ஷ்ட நிறம் பிரவுன் நிறம். துலாம் ராசி அன்பர்களே, இன்றைய துலாம் ராசி பொது பலன். திறமைகளை வெளிப்படுத்துவதற்கான வாய்ப்புகள் கிடைக்கும். தொழில்நுட்ப கருவிகளின் மீதான ஆர்வம் அதிகரிக்கும். புதிய நபர்களின் அறிமுகம் ஏற்படும். உத்தியோகத்தில் சாதகமான சூழல் அமையும். மனதளவில் இருந்து வந்த தடுமாற்றங்கள் விலகும். போட்டி சார்ந்த விஷயங்களில் ஆர்வம் உண்டாகும். கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் அதிகரிக்கும். அன்பு நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 3. அதிர்ஷ்ட நிறம் வெளிர் சிவப்பு நிறம். விருச்சிக ராசி அன்பர்களே, இன்றைய விருச்சிக ராசி பொது பலன். செயல்களில் இருந்து வந்த தடைகள் விலகும். வித்தியாசமான பொருட்களின் மீது ஆர்வம் உண்டாகும். உடன் பிறந்தவர்கள் ஆதரவாக இருப்பார்கள். சிந்தனைகளில் தெளிவு பிறக்கும். ஆரோக்கியம் சார்ந்த பிரச்சனைகள் குறையும். சுபகாரியம் சார்ந்த பேச்சுவார்த்தைகள் கைகூடும். நீண்ட நாள் ஆசைகள் நிறைவேறும். சாந்தம் நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 7. அதிர்ஷ்ட நிறம் பழுப்பு நிறம். தனுசு ராசி அன்பர்களே, இன்றைய தனுசு ராசி பொது பலன்.
வருமான உயர்வு குறித்த எண்ணங்கள் மேம்படும். அக்கம் பக்கம் இருப்பவர்களின் ஆதரவு அதிகரிக்கும். நண்பர்கள் உறுதுணையாக இருப்பார்கள். சிந்தனைகளில் இருந்து வந்த குழப்பங்கள் விலகும். வியாபாரத்தில் மாற்றங்கள் ஏற்படும். உத்தியோகம் தொடர்பான விஷயங்களில் பொறுமை வேண்டும். கலைப்பணிகளில் ஆர்வம் ஏற்படும். பரிவு வேண்டிய நாள். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 4. அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். மகர ராசி அன்பர்களே, இன்றைய மகர ராசி பொது பலன். சேமிப்பு சார்ந்த எண்ணங்கள் அதிகரிக்கும். மூத்த உடன்பிறப்புகள் இடத்தில் அனுசரித்து செல்லவும். தன வரவுகளில் ஏற்ற இறக்கம் ஏற்படும். மனை சார்ந்த விஷயங்களில் ஆதாயம் உண்டாகும். எதிர்காலம் சார்ந்த சில முடிவுகளை எடுப்பீர்கள். நெருக்கடியான சில பிரச்சனைகள் குறையும். மறைமுகமான சில விஷயங்களை புரிந்து கொள்வீர்கள். பயம் மறையும் நாள். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 8. அதிர்ஷ்ட நிறம் வெளிர் பச்சை நிறம். கும்பராசி அன்பர்களே, இன்றைய கும்பராசி பொது பலன். வேலையில் எதிர்பார்த்த மாற்றம் ஏற்படும். விலை உயர்ந்த பொருட்கள் மீது ஆர்வம் ஏற்படும். முயற்சிக்கு ஏற்ப வரவுகள் உண்டாகும். அரசு பணிகளில் சிறு சிறு அலைச்சல்கள் ஏற்படும். வியாபாரத்தில் நிதானத்தை கையாளவும். சில நுணுக்கமான விஷயங்களை புரிந்து கொள்வீர்கள். எதையும் சமாளிக்கும் தைரியம் பிறக்கும். வெற்றி நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 6. அதிர்ஷ்ட நிறம் வெளிர் பச்சை நிறம். மீனராசி அன்பர்களே, இன்றைய மீனராசி பொது பலன். எதிர்பாராத சிலருடைய சந்திப்புகள் உண்டாகும். பேச்சுக்களில் அனுபவம் வெளிப்படும். குடும்பத்தில் அனுசரித்து செல்லவும். முகத்தெளிவு பிறக்கும். பிரபலமானவர்களின் அறிமுகம் கிடைக்கும். புதிதாக வேலை தேடுபவர்களுக்கு மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கும். சினம் குறையும் நாள். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 5. அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறம். வாழ்க வளமுடன்.